தஞ்சாவூர் மாவட்டத்தில் நரிக்குறவர்கள் ஒன்று சேர்ந்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடி உற்சாகமாக ஆடி பாடி கொண்டாடிருக்காங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே விரிவாக பார்ப்போம். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே மேல உளூர் கிராமத்தில் நரிக்குறவர்கள் குடியிருப்பில் ஜோதி அறக்கட்டளை ஏற்பாட்டில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்படுது. இங்கு வசிக்கும் நூற்றி ரெண்டு நரிக்குறவர் குடும்பங்களைச் சேர்ந்த முந்நூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் ஒன்றிணைந்து முதல் முறையாக தங்களது குடியிருப்பு பகுதியில் சமத்துவ பொங்கலிட்டனர். தமிழக முதலமைச்சரின் அறிவுரைப்படி தமது வீடுகளின் முன்பு வரைந்த வண்ண வண்ண கோலங்களில் சமத்துவ பொங்கல் வாழ்த்துக்கள் என்று எழுதி உலக மக்கள் அனைவரும் தமிழர் திருநாளான தைப்பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். புதிய பானைகளில் பொங்கல் வைத்து சூரிய வழிபாடு நடைபெற்றது. பங்கேற்ற நரிக்குறவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த விலையில்லா புத்தாடைகள் ஜோதி அறக்கட்டளை மூலம் வழங்கப்பட்டது. புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு சமபந்தி விருந்தில் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற சிறப்பு கலை விழாவில் ஏராளமான நரிக்குறவர்கள் பல்வேறு பாடல்களுக்கு ஆடி பாடி அட்டகாசமாய் வைப் செய்தனர். இதுவரைக்கும் பொங்கல் கொண்டாடாத நாங்கள் ஒன்று கூடி சமத்துவ பொங்கலிட்டது மகிழ்ச்சி அளிப்பதாக மேல உளூர் நரிக்குறவர்கள் தலைவர் செந்தில் தெரிவித்தார்.
பொங்கல் பொங்கல் மாட்டு பொங்கல் பொங்கல் பொங்கலையோ பொங்கல் பொங்கல்.
நாடு இருக்கு. சத்தியமா அழகு அதுக்கு மேல சாடையில பார்த்தா எங்க அப்பன போல.
ரொம்ப விலை உயர்ந்த பொன்னாடைய மேல போட்டுவா. பிறந்த நாள் பிறந்துட்டா போஸ்டர் அடிச்சு ஒட்டுவா. பூவை அள்ளி மேல கொட்டுவா. ரொம்ப விலை உயர்ந்த பொன்னாடைய மேல போட்டுவா. அட அதை இவர் பெருமல ஆர்ப்பாட்டம் பண்ணல. அடடாயம் அவராயன் மிச்ச சோறு வச்சீங்கன்னா அது போதும். மிச்ச நீங்க வைக்கலன்னா விட மாட்டோம். மிச்ச சோறு வச்சீங்கன்னா அது போதும். மிச்ச நீங்க வைக்கலன்னா விட மாட்டோம். ராசாக்கு ராசா சாப்பாடு போட்டா ராவு முழுக்க பாட்டு பாடி வீடியோ.
வருவான்னு பூச வச்சா, வழி மேல கண்ண வச்சா, மனசால தீ மிதிச்சா. டியாலோ, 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 அடி நீதானே போஸ்தி பொண்ணா. அது நானே டஸ்ட் பெண்ணா. செத்து வச்சாரு, செத்து வச்சாரு, எத்தனை காதலத்தான். கேட்டு பாரு, கேட்டு பாரு, கண்ணகி தலையதான்.